ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. Already saree Deepavali saree collection போட ஆரம்பிச்சிட்டோம். நேற்று கூட பார்த்துருப்பீங்க, ஒன் மினிட் சாரி போட்டிருந்தேன். இதுக்கு மொதல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஆஃப் சாரின்னு சொல்வீங்க, ஒன் மினிட் சாரின்னு சொல்லி சொல்லலாம், ரெடிமேட் சாரின்னு சொல்லலாம். அந்த சாரி தான் நேற்று போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. ரொம்ப அழகாக இருந்திருக்கும். இன்றைக்கி இந்த பொம்மை கட்டிருக்கல இந்த சாரி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஸ்பேஸ் சில்க் இப்போ எல்லாம் ஆன்லைனில் ட்ரெண்டிங் ஆகிட்டு அந்த சாரி தான் ஸ்பேஸ் சில்க் சாரி. நல்ல ஸ்லிம்மாக காட்டும். அந்த பார்ட்டி வியர் ரிசப்ஷனுக்குலாம் கட்டிட்டு போகலாம். நீங்கள் இந்த அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, கை வச்சு காட்டுவாங்க பாருங்கள். அந்த ரோ ஃபுல்லாக அந்த பொம்மை கட்டிருக்க மாடல் நிறைய கலெக்ஷன் இதில் இருக்குது. ஸ்பேஸ் சில்கில் அந்த பொம்மை கட்டிருக்க மாடல் அந்த லைன் தான். இந்த பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக இந்த வந்து ஸ்பேஸ் சில்கில் double colour shading, double shading இருக்குது. அந்த ஷேடு இந்த டபுள் கலர் ஷேடிங் இது பார்த்தீங்களா, க்ரீன் மாதிரி இருந்தது, வெந்தய கலர் மாதிரி இருக்குதுல. இது double colour shading, needle work, needle work plus பார்த்தீங்கன்னா இந்த குமிழ் குமிழாக வரும்னா அந்த மாதிரி வச்சு போட்டுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஸ்பேஸ் சில்கிலே வந்து பார்த்தீங்கன்னா நீடில் ஒர்க் வச்ச சாரி தான் பார்க்குறீங்க. ரேட் ரொம்ப கம்மி தாங்க. ரொம்ப கம்மின்னா எப்படி இந்த மாதிரி ஒர்க் வச்ச சாரி வந்து எயிட் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி சிக்ஸ் தான். நிறைய கலெக்ஷன் இருக்குது ஸ்பேஸ் சில்கில். கண்டினியூவாக நீங்கள் வீடியோ பார்த்துட்டுங்க. நான் நிறைய வீடியோ போடுவேன், உங்களுக்கு பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன் அங்கே இருக்குது, நீங்கள் போய் வாங்கிட்டு வரலாம். உங்களுக்கு வந்து எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த கலர் நீங்கள் சூஸ் பண்ணி உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி ரேட்டு பார்த்து நீங்கள் வாங்கிட்டு வரலாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கர்வ் கர்வாக கட்டிங் போட்டு ஃபுல்லாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து thousand two hundred sixty nine, நம்மளுக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி சிக்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த கலர் பார்த்தீங்கன்னாக்கு என்ன கலர் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க அதே கலர் செல் தாங்க கடையில் இருக்குது. நீங்கள் ஷாப்பில் போனீங்கன்னா இந்த கலர் தான் இருக்கும். எல்லாம் கேமராவில் அந்த கலர் இருக்குது, நேரில் பார்த்தா வேறு மாதிரி இருக்குது. அதெல்லாம் இல்லை. நானே சாக்காட்டி என்னடா இது தீப்டி கலர், என்னடா அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது. மெட்டீரியல் தொட்டு பார்த்து வச்சுங்களேன், பஞ்சு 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 குஸ்பி இட்லின்ற மாதிரி பஞ்சு பஞ்சாக இருக்குது. என்னடா இவ்வளோ சாஃப்டாக இருக்குது, உடம்போட ஒட்டிக்கிற போல. ஆமாக்கா, இப்போ எல்லாம் இப்படி தானே விரும்புகிறாங்க சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்குது. இவ்வளோ அழகான மெட்டீரியல் நான் எது கூட பார்க்கலப்பா. ஏன்னா இந்த காஸ்ட்லியான புஃப் புஃப்னு இருக்கும், இன்னும் வெயிட் கூட காட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா ஸ்லிம்மாக காட்டும். எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது. கலர்ஸ் பார்த்துக்கோங்க என்னென்ன கலர்னு சொல்லிட்டு. அண்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி சிக்ஸ் தான். வித் ப்ளவுஸோடு வருது. Double colour shading, needle work. எல்லாம் ஞாபகம் இருக்கா? கரெக்டாக இதை போய் நீங்கள் வாங்கிடுங்க நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப. சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. ஆன் கேமரா ஆஃப் கேமரா இந்த எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. இந்த வந்து சேனல் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ஒரு பெரிய thanks. And on camera off camera அந்த எல்லாத்துக்குமே ஒரு பெரிய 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 அகெயின் ஒரு thanks சொல்லிக்கிறேன். நீங்கள் லைக் போடுறப்ப லைக் கொடுத்துட்டு ஹைப்புன்னு ஒன்று வரும். அதை நமக்கு ஸ்டார் மாதிரி வரும். அப்போ ஒரு நம்பர் வரும் பாருங்க, அந்த லைக் தான் எங்களுக்கு செல்லும். அது மாதிரி நீங்கள் போட்ட லைக் வராதுங்க. அந்த மாதிரி போட்டதான் கவுண்டிங்கில் வரும். இப்போ பார்க்குறீங்க லைட்டு கலர் நிறைய பார்த்தீங்கன்னாக்கு லைட்டு கலர் டார்க் கலர் ரெண்டு கலருமே இருக்குது. உங்களுக்கு வந்து என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் பார்த்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் பூ மாடல், ஃப்ளவர் மாடல் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஃப்ளவர் போட்டிருப்பாங்க.
அந்த பார்டர் நீடில் ஃபுல்லாக ஃபுல்லாக நீடில் வச்சு பார்ட்ரு அந்த குமிழ் குமிழாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி டிசைன்லேயும் வரும், அந்த பார்டர்லேயும் வரும். அந்த மாதிரியாக இருக்குது கலர்ஸ். ஒரு சாரி வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கல எந்த மாதிரி டிசைன் இருக்குது சொல்லி. ஏன்னா அந்த வித் ப்ளவுஸும் இருக்குன்றதுனால ப்ளவுஸ் கைக்கு நெக்குக்கெல்லாம் தனியாக போட்டு வந்திருக்கு. ஆனால் கட்டி நைட்டில் நைட் நான் சொன்ன மாதிரி ரிசப்ஷனுக்கு, ஃபங்க்ஷனுக்கு, மேரேஜுக்கு இந்த மாதிரி சொல்ல மாட்டீங்களா, தீபாவளிக்கெலாம் நைட் டைம் நம்ம கட்டுறப்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் தான் ஹீரோயின் வச்சுங்க. இதில் எல்லா கலருமே அழகாக இருக்குங்க. நீங்கள் ஒரு கலரும் ரிஜெக்ட் பண்ண மாதிரி டபுள் கலர் செடிங்க தெரியுது பார்த்தீங்களா? நீங்கள் ரிஜெக்டே பண்ண முடியாது. ஒரு கலர் கூட அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பொம்மைக்கும் வந்து அவங்க அந்த லைட் கலர் தான் கட்டியிருந்தாங்க. இப்போ நம்மளாம் அந்த நான் அந்த டார்க் கலர் தான் கட்டுவேன். அவங்க பொம்மைக்கு அந்த கலர் தான் கட்டி வச்சுருந்தாங்க. பாக்கி எல்லாம் இங்கே காட்டுறது எல்லாமே டார்க் கலர் தான். சூப்பராக இருக்குங்க. குட்டீஸ்லேருந்து பெரிய முடியாக வாங்கிட்டதுக்கு சூப்பரான இடம் சொன்னாங்க ஏகே அகமது. வேறு லெவல் சொல்லி இப்போ கடையை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டுருக்காங்க தீபாவளிக்காண்டி. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க பாருங்கள். அந்த க க வரும் பார்த்தீங்கன்னா, இந்த கையாம்பிசனில் கட் பண்ணிட்டுருப்பாங்க. அந்த டிசைன் தான் வரும் ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக மேலே கீழேலாம் பல்லுலேயும் வரும், கீழேயும் வரும். கீழ் சைடில் பூரா அந்த பூ வருது வரும் ஒன்று ஒன்றா. அவ்வளோ உடம்போடு ஒட்டிக்கிறதுங்க இந்த சாரி. பார்த்தாலே தெரியும் பாருங்கள். சூப்பராக இருக்கா? அந்த பொண்ணு அந்த சாரியை காட்டுற விதமே ஒரு தனி அழகாக இருக்குது. ஒரு பொண்ணுன்னா பொண்ணு மாதிரி பார்த்துக்கணும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அந்த தம்பி இருப்பாள், அவரும் அப்படி தான் காட்டுவார். சாரி வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த பொண்ணு ரெண்டு பேரும் இந்த செக்ஷனில் இருப்பாங்க. இது ப்ளவுஸ் நெக்கு, கீழே கை இருந்துச்சு நெக்கு மாடலு. அப்படி பொண்ணுன்னா பூ மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சாரியை நல்லா பூ மாதிரி தொட்டு காட்டுவாங்க அழகாக மெதுவாக. அதை உழஞ்சிரா அவங்க மடிப்பு அழகாக நீட்டாக நம்ம அப்படி டச் பண்ணி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவ்வளோ அழகாக டச் பண்ணி காட்டுவாங்க. சூப்பராக இருக்கும். கலர்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்குப்பா, ஆன்லைன் சாரி போய் வாங்க சொல்லிட்டு ஏகே அகமதில் ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு இந்த ரேட்டில் கொடுக்குறாங்க. நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்பை கம்பேர் பண்ணிங்கனாக்கா இங்கே தான் ரேட்டு கம்மியாக இருக்கும். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. ஆல்ரெடி நான் வீடியோ நிறையா போட்டுட்ருக்கேன், இன்னும் போட்டுகிட்டே இருக்கேன். சூப்பரான கலெக்ஷனுங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொல்லி எனக்கு எப்பயும் சொல்லதாங்க, மறக்காமல் ஒரே இதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலெக்ஷனில் வந்துகிட்டே இருக்கும். Bye guys.